பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை மற்றும் ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமும் உன் தேவனே உனக்கு மகிமையுமாய் இருப்பார். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையை பார்க்கும்போது, இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல், இது சாத்தியமாகுமா? இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த வாக்குத்தத்தத்தை படிக்கும்போது ஒரு கேள்வி வரும். என்னன்னா, சூரியன் இருந்தால்தானே வெளிச்சம் உண்டாகும், சூரியன் இல்லாவிட்டால் அந்த நேரத்துல பார்க்கும்போது, இப்ப மழைக்காலங்கள் போய்கிட்டு இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா சன்லைட் இல்லாததுனால நிறைய இடங்கள்ல தண்ணீர் வற்றாத ஒரு நிலைமை இருக்கும். அப்ப சூரியன் இல்லாவிட்டால் பகல்ல வந்து ஒரு இருட்டான ஒரு நிலைமையை போலதான் இருக்கும். வீடுகள்லேயே கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு மணிக்கு மேல ஆரம்பிச்சிருச்சு, அஞ்சு ஆறு மணிக்கு மேல ஆரம்பிச்சிச்சுனாலே இப்ப நல்ல ஒரு இருட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. அப்ப இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது படி, சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாய் இராமலும் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் எப்படி இருக்கும் அப்படின்னா, கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது எப்படிங்க சாத்தியமாகும்? எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை நாம் பார்க்க வேண்டிய விதங்கள் வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமாக கொடுப்பார். அப்ப பகலிலே சூரியன் இல்லாவிட்டால் எப்படி இருக்கும்? இருளான ஒரு காரியமாக தான் இருக்கும். அப்ப சந்திரன் வெளிச்சத்தை கொடுக்காதிருந்தால் இரவு நேரத்துல கொஞ்சம் கூட இருட்டான, இப்ப நமக்கு லைட் எல்லாம் போட்டு கொண்டு வந்துட்டோம். அப்ப லைட்டே இல்லாத ஒரு இடத்துல ஒரு ஸ்ட்ரீட் லைட்ல போறீங்க, ஸ்ட்ரீட்ல போறீங்க, ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை அப்படின்னா அந்த இடம் எப்படி இருக்கும்? நிலா வெளிச்சத்துலதான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த சந்திரனுடைய வெளிச்சமே இல்லாமல் போய்விட்டால், அப்படி ஒரு சூழ்நிலை உங்க வாழ்க்கையில வந்தாலும் எப்படி பகல்லேயே சூரியன் வராதபடிக்கு, அதாவது ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லப்படுகிற காரியம், நீங்கள் போகிற சூழ்நிலை அப்படிப்பட்டதானதாக இருந்தாலும், ஏன்னா நார்மலான சூழ்நிலைகள் இல்லாம அப்நார்மலான ஒரு சூழ்நிலை மேல நீங்க போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் ஆண்டவர் உங்களுக்கு வெளிச்சமாக இருப்பார். முதல்ல பாத்தீங்க அப்படின்னா, ஆண்டவர் இந்த பூமியை உண்டாக்குகிற பொழுது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு ஆண்டவர் சொல்லுவார். ஆனா அந்த வெளிச்சம் உண்டாக்கப்படும் போது அந்த வெளிச்சம் சூரியனிலிருந்து வந்த வெளிச்சம் கிடையாது. ஏன்னா சூரியன் உண்டாக்கப்பட்டது அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல தான் சூரியனோ சுடர்களை ஆண்டவர் உண்டாக்குவார். அப்ப முதல் நாள் வெளிச்சம் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, கர்த்தரால உண்டாக்கப்பட்ட வெளிச்சம் தான் முதல் முறையா இந்த பூமிக்கு கொடுக்கப்பட்டுச்சு. நல்லா பாத்தீங்கன்னா வேத வசனத்துல பார்க்கும்போது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு வரும். வெளிச்சமும் இருளுமாகி முதலாம் நாள் முடிவுற்றுன்னு வரும். அப்ப அந்த நாள்ல பாத்தீங்க அப்படின்னா சூரியன் உண்டாக்கப்படவே இல்லை. அதை தான் நீங்க புரிந்து கொள்ளணும். சூரியன் வந்தா மட்டும்தான் வெளிச்சம் இருக்கும், சந்திரன் இருந்தால் மட்டும்தான் இரவிலே வெளிச்சம் இருக்கும் அப்படின்னா அது வந்து உலக பிரகாரமான மற்ற காரியங்களுக்கு. தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இந்த முதல்ல பூமியை உண்டாக்கப்படும் போதே எப்படிதான் காரியங்கள் வாய்க்கப்பட்டுச்சு அப்படின்னா, வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்ன அந்த வார்த்தையிலே தான் பூமிக்கு வெளிச்சம் வந்தது. சுடர்களை வைத்த வெளிச்சம் இல்லை. ஆனா நம்ம இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும், சூரியன் இருந்தால் மட்டுமே வெளிச்சம் இருக்கும், இது இருந்தால் மட்டுமே என் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் மட்டுமே என் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் இருக்கும்னு நீங்க சில விஷயத்தை புடிச்சுக்கிட்டு அப்படியே இருந்தீங்கன்னா ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதை எல்லாவற்றையும் முறியடிக்கிற ஒரு தேவன் இருக்கிறார். ஆண்டவர் இருந்தாருன்னா உங்க வாழ்க்கை வெளிச்சமா தாங்க இருக்கும். உங்களுக்கு நல்ல வருமானம் கிடையாது, நல்ல ஒரு, ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய வேலையில இருந்தா மட்டும்தான் அந்த உலகத்துல வாழ முடியும். மற்றபடியான காரியங்கள் இல்லாவிட்டால் இந்த பூமியில வாழவே முடியாது, வாழ்ந்துடவே முடியாது. இவ்வளவு வருமானம் இருந்தா மட்டும்தான் அந்த உலகத்துல வாழ முடியுங்கிற மாதிரி நிறைய காரியங்கள் இன்றைக்கு உலக பிரகாரமான காரியங்களை போயிட்டு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அதெல்லாம் ரெண்டாவது பட்சம் தான்ப்பா. கர்த்தர் இருந்தா உங்களால வாழ முடியும். அவர் உங்களை வாழ வைக்கிற தேவன். அவர் உங்களோட கூட இருந்தா உங்களை எப்படி போஷிக்கணும், இந்த உலகத்துல உங்களை எப்படி வாழ வைக்கணும், உங்க பிள்ளைகளை எப்படி வாழ வைக்கணும், ஆண்டவரால அதை செய்ய முடியும்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, சூரியன் இருந்தால் தானே வெளிச்சம் இருக்கும், சந்திரன் இருந்தால் தானே வெளிச்சம் இருக்கும், அப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ள நம்ம போக முடியும், அது இல்லாவிட்டால் இருளடைந்ததான சூழ்நிலையாக போய்விடுமே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா ஆண்டவர் நம்மளை பார்த்தான் சொல்றாரு, உங்க நினைப்பு அப்படிதான், ஏன்னா நீங்கள் மனிதர்கள் அப்படிதான் நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இனி அது வெளிச்சமா இராட்டியும் கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். சில காரியங்களை வைத்து கொண்டு, சில மெட்டீரியல்ஸை வச்சுட்டு, இந்த மெட்டீரியல்லாம் என்கிட்ட இருந்தா மட்டும்தான் நான் வாழ முடியும், இதெல்லாம் இருந்தாதான் நான் என் உலகத்துல வாழ முடியுங்கிற சூழ்நிலை இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, அது எல்லாம் இல்லாமல் இருந்தாலும் கூட உங்களை தேவன் வாழ வைக்க முடியும். ஏன்னா அப்படிப்பட்ட தேவனை தான் இன்றைக்கு நீங்களும் நான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அதற்கு எக்ஸாம்பிள் என்னன்னா, முதல் நாள் உலகம் உண்டாக்கப்பட்ட பொழுது சுடர்கள் இல்லாமலே இந்த உலகத்துக்கு ஆண்டவருடைய வார்த்தையினால வெளிச்சத்தை உண்டாக்க முடியும். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தான் பார்த்து சொல்றாரு, நீங்க வார்த்தையை பிடித்தீர்களானால் நீங்கள் வாழுவீர்கள். நிற்கிற காரியமும் மெட்டீரியல் பிளஸிங்ஸ் எதுவுமே இல்லாம ஆண்டவர் இந்த பூமியில வாழ முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, வாழ முடியும், வாழ வைக்கிற ஒரு தேவன் தான் அவர். அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். சில காரியங்கள்லாம் இது இல்ல, அது இல்ல, அப்படி இல்ல, இப்படி இல்ல, அந்த வாழ்க்கை இல்ல, இந்த வாழ்க்கை கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லை, இப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, எதுவுமே இல்லைன்னாலும் கர்த்தர் இருந்தாரானால் நீங்கள் வாழ முடியும். அதை இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு. எதுவுமே உங்களுக்கு வெளிச்சத்தை கொடுக்கல, எதுவுமே உங்களுக்கு சாதகமா இல்ல, ஆனாலும் கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால நீங்கள் வாழ்ந்து காட்டதான் போகிறீர்கள். உங்களை வாழ வைக்கிற ஒரு தேவன் இந்த நாளிலே உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். இதைத்தான் தேவன் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். சில சூழ்நிலையை பாக்குறீங்க, சில காரியங்கள் வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இருந்தா மட்டும்தானே இந்த உலகத்துல வாழ முடியும், இந்த திறமையெல்லாம் இருந்தா தானே இந்த பூமியில வாழ முடியும், இவ்வளவு பணமும் இவ்வளவு வருமானமும் வந்தாதானே இந்த பூமியில வாழ முடியும்னா அதெல்லாம் மற்றவங்களுக்கு. தேவன் உங்களோடு கூட இருக்கணும். அத்தனை பணமும் இருந்தாலும் நிம்மதியே இல்லாம எத்தனை பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன சொல்ல போறீங்க?
லட்ச லட்சமா கோடி கோடியா பணத்தை வைத்துக் கொண்டு மனசுல நிம்மதி இல்லாம எத்தனையோ பேர் வியாதியிலையும் வேதனையிலையும் நான் என்னைக்கு என்ன என்னைக்கு என் வாழ்க்கை எந்த நேரத்துல என்ன ஆக போகுதுன்னு தெரியாம எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க அதுக்கு? பணம் வந்துட்டா போதும், இந்த ஒரு வேலை கிடைச்சிட்டா போதும், வாழ்ந்துடலாம். இல்லைங்க, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இல்லாவிட்டால் நீங்கள் இந்த பூமியில வாழ முடியாது. இந்த பூமியிலே சந்தோஷமும் சமாதானத்தோடும் நீங்கள் வாழ முடியாது. ஏன்னா எத்தனையோ மனிதர்கள் அப்படிதான் இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் அப்படின்னு நினைச்சுதான் ஓடிட்டு இருக்கிறாங்க. பணம் வந்துட்டா போதுங்க, இந்த உலகத்துல எல்லாமே நம்ம கிடைச்சிரும், பணம் இருந்துட்டா போதும், இந்த வேலை கிடைச்சிட்டா போதும், என் வாழ்க்கை செட்டில்டு. இல்ல, ஒரே ஒரு காரியத்தை மத்தவங்களுக்கு வேணா, உலக பிரகாரமான உலக மனிதர்களுக்கு வேணா அப்படி இருக்கலாம். ஆனா தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? கர்த்தர் உங்களோடு கூட இருந்தா மட்டும்தான் உங்க லைஃப்ல நீங்க ஷைன் பண்ண முடியும். கர்த்தர் இல்லாத வாழ்க்கை ஒரு குப்பையான ஒரு வாழ்க்கை தான் தேவ பிள்ளைகளுக்கு. அதை தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் உங்களோடு கூட இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை தாங்க உங்களை வாழ வைக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் மெட்டீரியல்ஸை வச்சுக்கிட்டு இது இருந்துட்டா நான் வாழ்ந்துடலாம், பணம் இருந்துட்டா வாழ்ந்துடலாம், பதவி இருந்துட்டா வாழ்ந்துடலாம், இந்த வேலை கிடைச்சிட்டா வாழ்ந்துடலாம். இல்லைங்க, ஒரே ஒரு காரியத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் இருந்தாலும் தேவனுடைய கரம் இல்லாவிட்டால் அது எல்லாமே என்றைக்கோ அதெல்லாம் இந்த உலகத்துல நிலையில்லாத ஒண்ணு, என்னைக்காவது உங்களை விட்டு போயிரும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? என்றைக்காவது ஒரு நாள் அந்த அதுக்கு வந்து ஒரு முடிவு உண்டு, ஒரு எல்லைக்கோடு உண்டு. அதுக்கு மேல என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் கேட்கிற ஒரு காரியம் அதுதான். அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, இதெல்லாம் உனக்கு இல்லைன்னு நினைச்சு மகனே மகளே நீ கலங்கி கொண்டு இருக்கிறாயா, எனக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பதவி இல்லை, நல்ல வேலை இல்லை, எல்லா இடத்துலையும் பார்க்கும்போது விலையெல்லாம் கூடிக்கிட்டே போகுது, தங்க விலை பார்த்தா நாளுக்கு நாள் அவ்வளவு லட்சத்துக்குள்ள போயிட்டு இருக்கு, நாங்கெல்லாம் என்ன பண்ண முடியும், இவ்வளவு வருமானம் வந்தா தானே வாழ முடியும், வார்த்தையை வச்சு நாங்க என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்கன்னா உங்களை வாழ வைக்க தேவனால முடியும். அதை தான் நீங்க விசுவாசிக்கணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் அதான் வாக்கு கொடுக்கிறாரு. இனி சூரியன் உனக்கு பகலிலே வெளிச்சமாயிராமல் சந்திரன் தன் வெளிச்சத்தால் உனக்கு பிரகாசியாமலும் கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் தேவனே உனக்கு மகிமையுமாயும் இருப்பார். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டிய ஒரு காரியம், தேவன் என் கூட இருந்தா போதும் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்துக்குள்ள நம்ம வரணும். அதைத்தான் தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறார். ஆனா இன்னைக்கு நமக்கு அது இருந்துட்டா வாழ்ந்துடலாம், இது இருந்துட்டா வாழ்ந்துடலாம், பணம் இருந்துட்டா வாழ்ந்துடலாம், அப்படி ஒரு பதவி கிடைச்சிட்டா வாழ்ந்துடலாம், இப்படி நினைச்சிட்டா வாழ்ந்துடலாம், அப்படி இருந்துட்டா வாழ்ந்துடலாம், அப்படி போனா செட்டில் ஆயிடலான்னு. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறது தாங்க உங்களுக்கான ஃபைனல் செட்டில்மெண்ட்டேவும். ஆண்டவர் இல்லாம வேற இதெல்லாம் வந்தா வாழ்ந்துடலாம்.
அதுக்காக வாழவே முடியாதுன்னு சொல்ல முடியாது. பூமியில எப்படி வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் தேவ சமாதானத்தோடு நம்ம வாழ முடியாது. இதெல்லாம் ஒரு நாள் உங்க கையை விட்டு போகக்கூடிய ஒன்று. ஆனால் நித்திய ராஜ்யத்துக்குள்ள நீங்கள் வரும் பொழுது எல்லாரும் ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாளை சந்தித்தே ஆக வேண்டும். எல்லா மனுஷனுக்கும் நியாய தீர்ப்பு என்பது நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நாள்ல போய் நின்று உங்களுடைய மரணத்துக்கு பின்பாக ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழப்பட வேண்டுமானால் நிச்சயமாக அதற்கு நான் ஆராதிக்கிற தேவன் தேவை, நான் சொல்லுகிற இயேசு தேவை. இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துல நீங்க நிக்க முடியும். ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே, இதெல்லாம் எனக்கு இல்லை, இதனால நான் வாழ முடியாது, ஏன்னா என் வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு சொல்லிட்டு சில நேரங்கள்ல நம்ம உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைக்கு கூட நம்ம போவோம். ஏன் இதெல்லாம் இருந்தாதான் வாழ முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதெல்லாம் இல்லாம எத்தனையோ பேர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாங்க இந்த பூமியில. கர்த்தரை சார்ந்து மாத்திரமே வாழ்ந்து கொண்டு இருப்பீங்கன்னா நிச்சயமாக இது இருந்தாதான் வாழ முடியும், அது இருந்தாதான், அப்படி இருந்தாதான், இப்படி இருந்தாதாங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஆண்டவர் உங்களோடு, அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, பகலில வெளிச்சம் இல்லாட்டியும் உன் மேல கர்த்தர் உதித்து உனக்கு வெளிச்சத்தை கொடுப்பார். ஏனென்றால் அவர் ஆதியிலே உண்டாக்கும் போது வெளிச்சம் உண்டாக கடவுதுன்ற வார்த்தையினாலதான் அன்றைக்கு வெளிச்சத்தை கொடுத்தாரே ஒழிய, சுடர்களை வைத்து ஆண்டவர் அதுக்கு பின்பாக தான் வெளிச்சத்தை கொடுத்தார். இன்னைக்கு நீங்களும் நானும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு ஆவிக்குரிய சத்தியம் அது. அதை தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடும் என்னோடும் பேசிக் கொண்டிருக்கிற காரியம். அதை தான் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற காரியம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் பிடித்துக் கொண்டிருக்கிற ஒரு காரியமே அதான். எனக்கு இப்படி ஒரு வேலை கிடைச்சா மட்டும்தான் இந்த பூமியில என்னால வாழ முடியும். அதுக்கு நாலு பேர் ஏத்தி விடுறதுக்கு நாலு பேர் இருப்பாங்க. இப்படி எல்லாம் நீ இருந்தா மட்டும்தான் அந்த பூமியில வாழ முடியும், இப்படி எல்லாம் இல்லைன்னா இந்த இருக்கிற காலகட்டத்துல எல்லாம் வாழவே முடியாது, அப்படி இருக்க முடியாது, இப்படி இருக்க முடியாதுன்னு சொல்லி அதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நாலு கூட்டம் வந்த உடனே அதை பிடித்து கொண்டு இன்னைக்கு நீங்க நிப்பீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட திட்டமும் தெளிவுமாய் ஆண்டவர் பேசுகிற ஒரு காரியம் அதுதான். கர்த்தர் இல்லாவிட்டால், எனக்கு அன்பான வாலிப சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீ ஆண்டவர் உன் கூட இருக்கிறது தான்ப்பா உன் லைஃபோட செட்டில்மெண்டேவும். நீ எவ்வளவுதான் கோடி கோடியா சம்பாதிச்சாலும் சரி, ஏன் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு பணம் வந்துட்டா நல்ல லைஃப் செட்டில் ஆயிடலாம் நீங்க நினைச்சீங்கன்னா, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறது தாங்க செட்டில்மெண்ட். எத்தனை பேர் கோடி கோடியா பணத்தை வச்சுட்டு என்ன செய்யறதுன்னே தெரியாம பைத்தியக்காரன் அலைந்து கொண்டு இருக்கிறவர்கள் எத்தனையோ பேர் இருக்கு. ஆனா ஒன்றுமே இல்லாத குடும்பங்கள் கூட எத்தனையோ பேர் இன்னைக்கு சந்தோஷமும் மன நிறைவுமா ஆண்டவரை துதித்து ஆராதித்து சந்தோஷத்தோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆண்டவர் உங்களிடத்துல என்னிடத்துல சொல்ற ஒரு காரியம் என்ன தெரியுமா? நான் இருக்கிற உனக்கு வெளிச்சமா, உன்னை எப்படி வாழ வைக்கணும் நான் அதை பண்றேன், இது இருந்தாதான் வாழ முடியுங்கிற கர்த்தர் இருந்தால் நீங்கள் வாழலாம். அதை தான் இன்றைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றது. கர்த்தர் உங்களோட இருப்பார்னா நீங்க கண்டிப்பா வாழுவீங்க.
வாழ வைக்க முடியும் அவரால. இதெல்லாம் இருந்த அந்த மெட்டீரியல் பிளெஸிங்ஸ் எல்லாம் இருந்தா மட்டும்தான் நான் வாழ முடியும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா அது ரொம்ப ரெண்டான காரியம். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தால் மெட்டீரியல் பிளெஸிங்ஸும் நமக்கு வாழ்க்கையில தேவைதான், ஆனால் அது மட்டுமே நம்முடைய வாழ்க்கை கிடையாது. அதை தான் தேவ பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். அதோடு கூட கர்த்தரும் உங்களோடு கூட இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்குள்ள நீங்க வரணும்னு தான் தேவன் எதிர்பார்க்கிறார். இப்ப ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளோடு நீர் பேசின ஒவ்வொரு வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. கர்த்தருடைய கிருபையின் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு தங்கி இருக்கட்டும். ஆண்டவரே, அந்த பிள்ளைகள் சில ஆசீர்வாதங்கள் நன்மைகள் என் வாழ்க்கையில இருந்தாதான் வாழ முடியும்னு நினைத்து கொண்டிருந்த பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இன்றைக்கு திட்டமும் தெளிவுமாய் கர்த்தர் பேசி இருக்கிறீங்கப்பா. கர்த்தர் அந்த பிள்ளைகளோடு கூட இருந்தால் வாழ முடியுங்கிற ஒரு கான்பிடென்ட்டை இன்றைக்கு உங்க பிள்ளைகளுக்குள்ள நீங்க கொடுக்கிறதற்காக ஸ்தோத்திரம். அதற்கு உங்க பிள்ளைகளை நீங்க பலப்படுத்துங்க. அந்த புதிய அபிஷேகத்தினால உங்க பிள்ளைகளை நிரப்புங்கப்பா. இது இருந்தாதான் அது இருந்தாதான்னு நினைத்து கொண்டு அந்த பிள்ளைகளுடைய இருதயத்துக்குள்ள பல விதமான கவலைகளையும் போராட்டத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்கு ஒரு பலனை கர்த்தர் கொடுக்கும்படி நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய ஆளுகை இப்பொழுதே உங்க பிள்ளைகள் மேல இறங்குவதாக, உம்முடைய மகிமை அந்த பிள்ளைகள் மேல இப்பொழுதே இறங்குவதாக. ஆண்டவரே, உங்க பிள்ளைகளை பலப்படுத்துங்க. அப்படிப்பட்ட எண்ணங்கள் சுபாவங்கள் இருந்து உம்முடைய பிள்ளைகளை வெளியிலே கொண்டு வந்து கர்த்தர் என்னோடு கூட இருப்பதான் எனக்கு பெருமை, கர்த்தர் என்னோடு கூட இருப்பதான் என் வாழ்க்கையின் ஆசீர்வாதம் என்பதை அந்த பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள ஒரு உணர்வடைகிற ஒரு இருதயத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி அந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நீங்க நித்திய வெளிச்சமா இருந்து நடத்துங்கப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.